ஹாய், இப்போ நம்ம மும்பை ஏர்போர்ட் டெர்மினல் டூவில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்லேருந்து டெல்லி ஏர்போர்ட்டுக்கு ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்க அந்த வீலாகை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்னால நம்ம நைட்டே வந்துட்டு மும்பை ஏர்போர்ட் வந்துட்டோம். ஸோ மும்பை ஏர்போர்ட் எப்பயுமே வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ counter number four, gate number four வழியாக ஏர் இண்டியா கவுண்டருக்கு டேரெக்டாக போக போகிறோம். ஸோ டிபார்ச்சர் ஹால் வெளியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு கேட்டுக்கு வெளியில் வந்துட்டு நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ உங்கள் ஃப்ளைட்டை வந்துட்டு எந்த நம்பர் அதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போகலாம், இல்லை எனி கேட் வழியாக நீங்கள் உள்ளே போகலாம். That's not a matter. Just வந்துட்டு உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக தான் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. க்யூ ரொம்பவே பெருசாக இருக்கும், especially during the night time. ஏன்னா நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் வந்துட்டு நைட் டைம் ஆப்ரேட் பண்ணுறதுனால என்றைக்குமே வந்துட்டு க்யூ வந்துட்டு வெளியிலேயே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால தான் உங்கள் ஃப்ளைட்டு வந்துட்டு என்ன டைமோ அந்த டயத்துலேருந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ ஃப்ளைட்டோட டிக்கெட்டை காமிச்சிட்டு ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். ஸோ ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி எம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லர் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு பில்லரும் இருக்கும். ஸோ இது என்ன பில்லர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எல் பில்லர் கீழே வந்துட்டு ஒரு எல்இடி டிவி டிஸ்பிளே இருக்குது. இதில் எல்லா இண்டிகோ ஃப்ளைட்ஸோட நம்பர் போட்டிருக்காங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, இண்டிகோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க ஸோ அவங்க வந்துட்டு இந்த எல் நம்பர் பில்லர் பக்கத்தில் இருக்க கவுண்டருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே இண்டிகோ கவுண்டர் இருக்கும். ஸோ உங்களோட டிக்கெட்டை காமிச்சு நீங்கள் வந்துட்டு உங்கள் போர்டிங் கார்டை வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம கே பில்லர் பக்கத்தில் இருக்கோம். இங்கே நிறைய ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்ஸ்லாம் என்ன டெஸ்டினேஷன் போகுதுன்னு தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம எஃப் பில்லர் பக்கத்தில் இருக்கோம். ஸோ எஃப் பில்லர் பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ டெல்லி, வாரணாசி, ஜெய்ப்பூர் இந்த மாதிரி வந்துட்டு நிறைய உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ளைட்ஸ் காமிக்குது. ஸோ அந்த கவுண்டர் பக்கத்தில் போய் நின்றுட்டிங்கன்னா அங்கே ஏர் இண்டியா கவுண்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இங்கே நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்க்கும் வந்துட்டு கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக ஒரு ஒரு டைம் வரும்போதையும் பார்த்துட்டிங்கன்னா அந்த டிஸ்பிளேல போடுவாங்க. அந்த கவுண்டர் கிட்ட போயிட்டு உங்கள் போர்டிங் கார்டை நீங்கள் வாங்கினக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ போர்டிங் கேட்டுக்கு நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நீங்கள் ஷாப் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ முக்கியமாக நிறைய பேர் புக்ஸ் படிப்பாங்க, அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதானி லவுஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. உங்களுக்கு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லவுஞ்சில் போய் காமிங்க. ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வெறும் ரெண்டு ரூபா தான் பேமெண்ட். உங்களுக்கு பஃபே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அது மாதிரி லவுஞ்ச் அக்சஸ் உங்களுக்கு இருக்கும், சோஃபாஸ்லாம் இருக்கும். ஸோ நல்லா தாராளமாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ளைட் ஏறலாம். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு போர்டிங் கார்டு காமிச்சிட்டு ஏரோ பிரிட்ஜ் வழியாக நம்ம ஃப்ளைட் ஏறுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட் ஆக்சுவலாக. ஸோ பக்கத்தில் இன்னொரு ஒரு ஃப்ளைட் இருக்குது, அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஸோ அது ஓல்டு மாடல். பட் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த ஃப்ளைட் வந்துட்டு புது model Airbus A three two zero neo model அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் எயிட்டி பேசஞ்சர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணலாம்.
के लिए हमारी वेबसाइट India dot com या ऐप पर लॉगिन करें और बेजोड़ रिवॉर्ड्स का आनंद लें।
ஸோ இது வந்துட்டு ஒரு brand new ஏர்கிராஃப்ட்.
के बाद अपने सहयात्रियों की मदद करें। इस विमान buckle and tighten by pulling the strap to unfasten, lift the flap and pull the ends apart. If there is a loss of cabin pressure, oxygen mask will deploy from the panels above you. Pull the oxygen mask towards you, cover your nose and mouth and breathe normally. Make sure your mask secure properly before assisting others. Life vest seat के नीचे रखी गई है। अगर आप ऑल विंग एग्जिट का इस्तेमाल कर रहे हैं तो कृपया लाइफ वेस्ट को विंग पर उतरने के बाद ही फुलाएं। Life vest located under your पहने और इसकी बेल्ट को कमर पर कसकर बांध लें। लाइफ वेस्ट को लाल टॉगल खींचकर विमान से उतरने के तुरंत पहले फुलाएं। उसे लगे ऊपर लाल ट्यूबों में उस हवा भरकर भी फुलाया जा सकता है और लाइफ वेस्ट में एक बत्ती लगी है जो बैटरी के पानी से छू जाने पर जल जाती है। याद रखें, लाइफ वेस्ट को सिर्फ आपातकालीन स्थिति के दौरान ही इस्तेमाल करें। बिना कैबिन क्रू के निर्देश इसे छेड़ना और फुलाना सख्त मना है। कृपया ध्यान दीजिए, अब हम टेक ऑफ की तैयारी करें। कृपया अपना सामान ऊपर बने सामान कक्ष अपने सामने के सीट के नीचे रखें। अपनी सीट सीधी रखें, सीट बेल्ट बांध लें, ट्रे टेबल बंद कर दें और विंडो शेड्स को खुले रखें। धन्यवाद। May I have attention?
So நம்ம ஃப்ளைட் இப்போ புஷ்பேக் ஆகிட்டு இப்போ டுவர்ட்ஸ் ரன்வே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ மும்பை ஏர்போர்ட் பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் ஆப்ரேஷனல் ரன்வே. ஸோ இந்த ஒரே ஒரு ரன்வேயை வச்சுட்டு தான் நம்ம எல்லா ஃப்ளைட்டும் டேக் ஆஃபும் ஆகுது, லேண்டிங்கும் ஆகுது. ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு ரன்வேலேருந்து டேக் ஆஃப் ஆக போகுது. ஸோ நம்ம ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது ஒரு நியூ மாடல் ஃப்ளைட். ஒரு ஒரு வீக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஏர் இண்டியா ஒரு ஒரு புது ஃப்ளைட்டை வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா for future upgradations and for future developments. So இப்போ நம்ம மும்பை ஏர்போர்ட்லேருந்து டேக் ஆஃப் ஆகிட்டு கடல் வழியாக மேலே பறந்து அப்படியே ஒரு யூட்டர்ன் எடுத்து மறுபடியும் நம்ம டெல்லிக்கு நம்ம போக போகிறோம். டோட்டல் ஜெர்னி, அதாவது எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் டூ ஹவர்ஸில் நம்ம வந்துட்டு டெல்லி போய் ரீச் ஆகிடுவோம். ஸோ எவ்ரி எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி stowed ways holder for taxi take off and landing அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மொபைலில் நீங்கள் ஒரு மூவி பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு முன்னாடி இருக்க இந்த ஃபோல்டபுள் ட்ரேயை நீங்கள் வந்துட்டு அன்ஃபோல்டு பண்ணிவிட்டு மொபைல் நீங்கள் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு கப் ஹோல்டர் இருக்குது. டீ காஃபி ஏதாவது கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அதில் ஃபிட் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஸோ அதை நீங்கள் அவங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு புது ஏர்கிராஃப்டில் மட்டும்தான் இருக்கும், பழைய ஏர் இண்டியா ஏர்கிராஃப்ட்ஸில் இருக்காது. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இது வந்துட்டு Airbus A three two zero neo model அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பேசஞ்சரோட எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு கீழே லைஃப் ஜாக்கெட் இருக்கும். அதை தான் வந்துட்டு எல்லோ கலர் லோகோவில் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரே டேபிளை அன்ஃபோல்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். முக்கியமாக வந்துட்டு உங்களுக்கு ஃபுட்டு தரும் போது அதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், அதை வச்சு சாப்பிட்றதுக்காக. ஸோ அதுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுச் மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக உங்கள் சஸ்மா, மொபைல் ஃபோன்ஸ் அதெல்லாம் அங்கே வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டுன்னு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கும் பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா சார்ஜிங் போர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ கையில் ஒரு யூஎஸ்பி கேபிள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோன்ஸை நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நமஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃப்ளைட் மேகசின் ஒன்று கொடுத்துருந்தாங்க. So all kind of Air India India international and domestic flights எல்லாத்துலேயும் வந்துட்டு இந்த இன்ஃப்ளைட் மேகசின் இருக்கும். ஸோ இதில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்கும். அதை தவிர்த்து ஏர் இண்டியாவோட ஃபியூச்சர் அப்கிரேடேஷன்ஸோட இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கும். ஸோ ஒரு ஒரு மாதமும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏர் இண்டியாவோட இன்ஃப்ளைட் மேகசின் எடிஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏர் இண்டியாவில் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மீல் தந்தாங்க. ஸோ நம்ம வந்துட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ஜூஸ் பாட்டில், அதுக்கப்புறம் ஒரு சாண்ட்விச், அப்புறம் காஃபி மேக்கர், டீ மேக்கர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் நம்மள்ட்ட கேட்கும் போது நம்ம நான்வெஜ் செலக்ட் பண்ணுறதுனால ஒரு சிக்கன் ரோல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம கரெக்டாக டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம டெல்லி ஏர்போர்ட்டில் தர இறங்கிட்டோம். டெல்லி ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம டெர்மினல் நம்பர் த்ரீல தர இறங்கியிருக்கோம். ஸோ எல்லா Air India, Vistara, Alliance, Air India Express flights இதெல்லாமே வந்துட்டு நம்ம டெல்லி ஏர்போர்ட்டோட டெர்மினல் த்ரீல தான் வந்து தரையிறங்கும். ஸோ டெல்லி தான் நம்ம இந்தியாவோட international main airport. So direct flights இங்கேருந்து நியூயார்க், ஆஸ்திரேலியா, ஸோ எல்லா இடத்துக்கும் இங்கேருந்து டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு அந்த flight Airbus A three two zero neo model. So பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். எல்லாமே வந்துட்டு ரொம்ப புத்தம் புதுசாக இருக்கும் வெள்ளை கலரில். அது மட்டும் இல்லாமல் Airbus A three two zero neo அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதியிருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுதான் வந்துட்டு இந்தியாவிலே முக்கியமான ஏர்போர்ட். ஸோ அரைவல் ஹாலில் இந்த மாதிரி கை சிம்பிளை வச்சு இது இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் இதை பார்த்தாலே நீங்கள் டெல்லி ஏர்போர்ட்டில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான்